பஷூர், இன்றைக்கான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எம்எஸ் கார்டனில் கொய்யா வந்து ஒன்று பழுத்திருக்கு. அதை இன்றைக்கி நம்ம அறுவடை பண்ண போகிறோம். அறுவடை பண்ணி நம்ம மாடி தோட்டத்தில் இந்த அளவுக்கு நம்ம கொய்யாக்காய் விளைய வைக்க முடியுமான்றது, எந்த அளவுக்கு அது ஒரு பழம் எடை இருக்குன்றது பா போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க. ஆ கா காட்டுங்க. இதை நல்லா பார்த்தீங்களா, நல்லா பெரிய சைஸாகவே இருக்குது. மாடியில் தான் வளர்த்துட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறுக்கு பதினாறு ஒரு டப்பில் தான் வச்சுருக்கோம். பாருங்கள், ஒரு பிளாஸ்டிக் டப்பு பதினாறுக்கு பதினாறு இது. வாங்க நம்ம கட் பண்ணலாம். இதில் இப்போ காம்பு எங்கே இருக்குன்னே தெரில, கிளையில இருக்குதா இதுவாக தான் இருக்கு. கிட்ட வாமா. பாருங்க, எல்லாம் என் கை சைஸுக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா தெரியுங்களா? இப்போ இது எந்த அளவுக்கு இடம் வருதுன்னு உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். நம்மகிட்ட சின்ன கையில் ஒரு கை கிடக்குமோ ஒரு சின்ன இடம் மிஷினு பாருங்கள். கேரி பேக்கில் எதுவும் கிடையாது. இப்போ ஆன் பண்ணி ஜீரோவில் தான் இருக்குது. முந்நூற்றி நாற்பத்தஞ்சு, அதாவது நல்லா பாருங்கள், முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. சரி, ஒரு பழம் வந்து ஒரு கால் கிலோ வருதுன்னாலே அதிசயமாக இருக்கும். அதில் பார்த்தா கால் கிலோவுக்கு மேலே இருக்குது. நல்லா பாருங்கள், சரிதா? இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா காய்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் பெருசாகிட்டு இருக்கு. இதோ பாருங்கள், இது இந்த சைடில். அப்புறம் கீழே வாங்க, இதோ பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழேயும் இருக்குது. எல்லாம் ஒரு இருபது காய்கிட்ட இருக்குது. இதை அடுத்தடுத்து பழகிறப்ப அடுத்து நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். மேலும் தகவலுக்கு நம்ம எம்எஸ் கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.